கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும், கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே என்று நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை பார்த்து சொல்வதாக வாசிக்கிறோம். ஏனென்றால் தாவீது தேவனாகிய கர்த்தருக்கு நான் ஒரு ஆலயத்தை கட்டப்போகிறேன் என்று அவரிடம் சொல்லி கொண்டிருக்கிறார். அன்று ராத்திரியிலே கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது, உன் சந்ததியை நான் எழும்ப பண்ணி அவன் மூலமாய் என் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் என்று அங்கு தேவன் சொல்கிறார். இதை கேள்விப்பட்ட தாவீது, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று சொல்லிவிட்டு இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்த தேவரீர் சொன்னபடியே செய்தருளும் என்று அங்கு சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். தன் தான் கட்டக்கூடாது, தன்னுடைய குமாரன் கட்டுவான் என்று தேவன் சொன்னதை அவன் மனப்பூர்வமாக அங்கு ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டதோடு மாத்திரமல்ல, ஆலயத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் பொன், வெள்ளி, மர வேலைகள் போன்ற எல்லாவற்றையும் அவன் சவதரித்து வைத்தான் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்முடைய இருதயம் விசாலமாகும் பொழுதுதான் இப்படிப்பட்ட விட்டு கொடுக்கிற அனுபவங்கள் நமக்குள்ளாய் வரும். இந்த தாவீது தான் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே, நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் பொழுது நான் உமது கற்பனைகளின் வழியாய் ஓடுவேன் என்று சொல்கிறார். நான் உம்முடைய கற்பனைகளை ஆராய்கிறபடியினால் விசாலத்திலே நடப்பேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய இருதயம் இன்று எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நமக்கு போதும், நம்முடைய குடும்பத்திற்கு போதும் என்று ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளே நம்முடைய இருதயம் இருக்கிறதா? அல்லது நம்முடைய இருதயம் விசாலப்பட்டு அநேகருக்காய் நாம் பயன்பட வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறதா? இப்படிப்பட்ட விசாலப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கும் பொழுதுதான் நாம் மற்றவர்களுக்காய் பாரப்படவோ ஜெபிக்கவோ முடியும். இங்கு காயினை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய முக நாடி வேறுபடுகிறது. அவன் காணிக்கையை அங்கீகரிக்காததினால் அல்ல, ஆபேலுடைய காணிக்கை அங்கு அங்கீகரிக்கப்பட்டதினாலே அவனுடைய முக நாடி வேறுபடுகிறது. அவனுடைய இருதயத்திலே அப்படிப்பட்ட விட்டு கொடுக்கிற விசாலமான மனப்பான்மை இல்லை. ஆனால் ஆபேலை விட ஆண்டவர் காயினிடம்தான் அதிகமாக பேசிக்கொண்டே இருந்தார். தன்னிடம் உள்ள காரியங்களை அவன் சொல்லி அங்கு மன்னிப்புக்காக வேண்டியிருக்கலாம். ஆனால் மற்றவர்களுடைய நன்மைகளை பார்த்து நம்முடைய இருதயம் கடினப்படுமானால் அங்கு நம்முடைய காரியங்களும் நஷ்டப்பட்டு போகிறது. ஆகவே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தேவனுடைய சமூகத்திலே நம்முடைய பலவீனமாய் ஒத்துக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்முடைய இருதயத்தையும் விசாலமாக்குகிறவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் கண்மலையாய் இருக்கிற தேவன், சுத்த இருதயத்தை நம்மிலே சிருஷ்டிக்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நம்முடைய இருதயம் விசாலமாகும் பொழுது நம்முடைய காரியங்கள் விசாலப்படுகிறது, நம்முடைய கூடாரங்கள் விசாலமாக்கப்படுகிறது, நம்முடைய எல்லைகள் விசாலமாக்கப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட விசாலமான இருதயத்தை தேவன் தரும்படியாய் நாம் கேட்க வேண்டும். அங்கு ஆதியாகமத்திலே ஆபிரகாம் லோத்துக்காக அங்கு மன்றாடுகிறார். சோதோம் கொமோரா அழிக்கப்படுகிறது என்று கேள்விப்பட்ட உடனே அவன் சந்தோஷப்படவில்லை, லோத்துக்காக மன்றாடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சத்துருக்கள் விழும்பொழுது சந்தோஷப்படாதபடி, அவர்கள் இடறும்போது நம்முடைய இருதயம் கலிகூறாதபடி நாமும் அவர்களுக்காய் தேவ சமூகத்திலே பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே தேவனிடத்திலே கேளுங்கள், என்னுடைய இருதயத்தை விசாலமாக்கும் ஆண்டவரே என்று. அப்பொழுது நாம் வாஞ்சிக்கிற எல்லாவற்றையும் தேவன் நமக்கு தந்து நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் எங்களுடைய இருதயத்தை நீர் விசாலப்படுத்தும் பொழுது கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதோடு மாத்திரமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்களாய் நீர் மாற்றி அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் நீர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் செய்கிற காரியங்களையும் வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.